இன்றைக்கி ஒரு சத்தான ஸ்நாக்ஸ் செய்யலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பாசிப்பருப்பு வறுத்து பவுடராக்கி வச்சுருக்கிறேன், ஏற்கனவே நான் வச்சுருக்கிறேன் வீட்டில். வாழைப்பழம் மூணு, பொட்டுக்கடலை, முந்திரி பருப்பு, ஏலக்காய், திராட்சை, காஞ்ச திராட்சை, தேங்காய் பூ எடுத்து வச்சுருக்கிறேன், கருப்பு எள், இதெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்துக்கலாம். இது வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன். அதனால் பச்சை பயிறு வந்து வறுத்து அரைக்க தேவையில்லை. ஏற்கனவே அரைச்சி பவுடராக்கி வச்சுருக்கிறேன் நான் வீட்டில். இந்த வாழைப்பழத்தை உரிச்சிக்கலாம். இதெல்லாம் வறுத்துக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. பாருங்கள், கொஞ்சமாக நெய் வந்து எடுத்து விட்டாச்சு. அதில் ஃபஸ்ட்டு முந்திரி பருப்பை வறுத்துக்கலாம். ஏன் லைட்டாக வறுத்துக்கலாம். திராட்சையும் வறுத்துக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம், டக்குன்னு கருகுது. இப்போது தேங்காய் பூ வறுத்துக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு வறுத்துக்கலாம். ஏன்னா ஹீட் அதிகமாக இருக்கிறது கருகுது. இப்போ அடுப்பு பற்ற வச்சு லைட்டாக எரிய விடலாம். இதெல்லாம் நல்லா வறுத்துக்கலாம் நெய்யில். பொட்டுக்கல்லையும் வறுத்துக்கலாங்க லைட்டாக. அது நெய்யே முடிஞ்சிருச்சு. எல்லாம் இது இவ்வளோ வறுத்ததுலேயே கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிக்கலாம். பொட்டுக்கல்லையும் நெய்யிலையும் லைட்டாக வறுத்துக்கலாங்க. அடுப்பில் அடுப்பை மீடியமான ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப தூண்டி விட வேண்டாம், கருகிடும் அப்படியே. கருப்பு எள்ளையும் லைட்டாக வறுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. கருப்பு எள்ளையும் லைட்டாக வறுத்தாச்சு. இந்த சுக்கும் ஏலக்காய் எடுத்து தட்டிக்கலாம். பாருங்க, வாழைப்பழத்தை ஸ்லேஸ் ஸ்லேஸாக கட் பண்ணி வச்சாச்சு. பொட்டுக்கடலை, திராட்சை, காஞ்ச திராட்சை, இது முந்திரி பருப்பு, தேங்காய் எல்லாத்தையுமே நெய்யில் வறுத்து வச்சாச்சு. இப்போ வாழைப்பழத்தையும் லைட்டாக நெய்யை ஊற்றி ஒரு வறு வறுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. நெய் காஞ்சிருச்சு. வாழைப்பழம் கட் பண்ணி வச்சுக்கிறத போட்டுக்கலாம். நல்லா மணமாக இருக்குங்க. நெய்யில் வாழைப்பழம் வதக்கும் போதே சூப்பராக இருக்குது. இதெல்லாம் கலந்து சாப்பிட்டாலே எவ்வளோ சுவையாக இருக்கும்னு பாருங்கள். நீங்களும் இது போல் உங்கள் பிள்ளைங்களுக்கு செய்து கொடுங்க. உடம்புக்கு எல்லாமே சத்தான பொருள் தான். வாழைப்பழமும் சத்து தான். தேங்காய், முந்திரி பருப்பு, உலர்ந்த திராட்சை, உடைத்த கடலை, எள், பச்சை பயிர் மாவு, இந்த பாசிப்பருப்பு மாவு எல்லாமே சத்து தான். இது அவ்வளோதாங்க. நல்லா செலவிட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. நல்லா வதக்கியாச்சு நெய்யிலேயே வாழைப்பழத்தையும். நல்லா தட தடன்னு ஆயிடுச்சு.
இதுலேயே பச்சை பருப்பு மாவு அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் கொட்டிக்கலாம். இதுலேயே கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் ஆட் பண்ணிக்கலாங்க. நாட்டு சர்க்கரை கொஞ்சமாக போதும், ரொம்ப அதிகம் தேவையில்ல. ஏன்னா இது ஆல்ரெடி இனிப்பு இருக்குல்ல வாழைப்பழத்துலலாம், அதனால் இது ருசி கொடுக்கறதுக்கு தான். சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன் ஒரு கிண்டு கிண்டும் போது, ஏன்னா அடி பிடிச்சிற மாதிரி இருக்கும்னு. இப்போ எல்லாம் சூப்பராக இருக்குது. இதுலேயே நம்ம வறுத்து வச்சுருக்கிற நெய்யில் வறுத்து வச்ச எல்லா பொருளையுமே கொட்டிக்கலாம். இது கிண்டிக்கலாம் நல்லா. அவ்வளோதாங்க, சூப்பராக இருக்குங்க. பார்க்கும்போதே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெடிங்க. உடம்புக்கு மிக மிக ச சத்து உள்ளதுங்க. இதுலேயே இந்த சுக்கு பொடியும் ஏலக்காவும் நசுக்கி வச்சதை கொட்டிக்கலாம். சுக்கு வந்து எல்லாத்துலேயுமே சேர்த்துக்கலாங்க, உடம்புக்கு அது ரொம்ப நல்லது தான். சொல்லுவாங்கள்ல, சுக்குக்கு மிஞ்சிய வைத்தியமும் இல்லை, சுப்பிரமணியருக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லைன்னு சொல்லுவாங்கள்ல, அது போல் சுக்கு எல்லா பொருளையும் ஆட் பண்ணிக்கலாம். இதை அப்படியே சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கலாங்க. ஏன்னா கெட்டு போகாது. இலைய வந்து நல்லா ஈர துணி போட்டு தொடச்சி காய வச்சுக்கணும். இலையில வந்து ஈரம் இருக்கக்கூடாது, அப்புறம் கெட்டு போயிடும் நம்ம வச்சுருந்தோம்னா. ஏன்னா எல்லாமே நல்லா வறுத்துருக்குறோம் நெய்யில், அதனால் வந்து இது ஒரு வாரத்துக்கு மேலே வச்சுக்கலாம், எதுவுமே வீணாக போகாது. இது வந்து பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் கொடுத்து அனுப்பலாம். ரெண்டு உருண்டை ரெண்டு மூணு உருண்டை கொடுத்தோம்னா பிள்ளைங்க சாப்பிட்டுக்குவாங்க. இதில் எல்லாமே சத்து நிறைந்த பொருள் தாங்க. சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெடி. இது உங்கள் பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கு ரெண்டு ரெண்டு ப டப்பாவில் போட்டு கொடுத்து அனுப்பலாங்க. உடம்புக்கு ரொம்ப சத்தானது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா இறுகிடுச்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதை அப்படியே வச்சுக்கலாம், ஒரு பத்து நாளைக்கு வச்சுக்கலாங்க, ஏன்னா கெட்டு போகாது. எல்லாமே நல்லா வறுத்தாச்சுல, சூப்பராக இருக்குது. பிடிச்சிருந்தா நீங்களும் செய்து சாப்பிடுங்க, உங்கள் பிள்ளைங்களும் செய்து கொடுங்க.